வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும், இந்த தையில் புதிய வழிகள் பிறக்கும், அந்த வழிகள் வெற்றி வழிகளாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமையணும் அப்படின்னு கடவுளை பிரார்த்திக்கிறேன். என்ன இன்னைக்கு விஷயம், என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் தினத்தில் வந்து எல்லாரும் பொங்கல் சாப்பிட்டுக்கிட்டு கரும்பு சாப்பிட்டுக்கிட்டு அந்த டிவியில் வந்து ஜல்லிக்கட்டு அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு ஜாலியாக உட்காந்துருப்பீங்க. ஆனால் எனக்கு வந்து எப்பொழுதுமே அரசியல் திங்கிங் ரொம்ப அதிகம். அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ட்விட்டரில் என்ன பண்ணுறாங்க, யாரெல்லாம் எப்படி வாழ்த்து போட்டிருக்காங்க ஸோ அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்பொழுது வந்து என் கண்ணில் சில வாழ்த்துக்கள் பட்டுச்சு. அந்த வாழ்த்துக்கள்லாம் பார்க்கும்பொழுது ஒரு கட்சிக்குள்ளே எவ்வளோ முரண்பாடான கருத்துக்களா, இவ்வளோ முரண்பாடாக ஒரு விஷயத்தை அணுகுறாங்களா, கேட்டால் நாங்கள் சித்தாந்த ரீதியாக செயல்படுறோம், எங்களை தாண்டி ஒன்றும் கிடையாது, இது எங்களுடைய மண் அப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு கட்சிக்குள்ள முக்கியமான தலைவர்களிடையே அவ்வளோ முரண்பாடான பதிவுகள் ஒரு தமிழர் திருநாள் தொடர்பாக. முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தை ஒன்று, கரெக்டுங்களா? தை ஒன்று தமிழ் புத்தாண்டா, சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டா அப்படின்றதுலே மாறுபட்ட கருத்துக்கள் நிறைய பேருக்கு உண்டு. முன்னாடியெல்லாம் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா சித்திரை ஒன்றை வந்து த தமிழ் புத்தாண்டா அறிவிச்சிருவாங்க. அதே போல் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னா அவர் வந்து தை ஒன்றை தமிழ் புத்தாண்டா அறிவிச்சிருவார். அதனால் எது நமக்கு புத்தாண்டு அப்படின்னு தமிழர்களுக்கு குழப்பமான ஒரு சூழல் தான் இருந்துகிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய பாரம்பரியம், இவ்வளோ தொன்மை கொண்ட ஒரு தமிழ் சமூகத்துக்கு எது புத்தாண்டு அப்படின்றது ஒரு சரியான புரிதல் இல்லாமல் தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து பாதி பேர் தை இன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பாதி பேர் வந்து சித்திரைய தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபெஸ்டிவல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த தமிழ் புத்தாண்டு தை அப்படின்ற ஒரு விஷயத்த காயின் பண்ணது இருக்குல்ல, அது அரசியல் ரீதியாக கொண்டு வந்து காயின் பண்ணி அந்த விடுமுறையெல்லாம் விட்டு இன்னைக்கு தான் வந்து தமிழ் புத்தாண்டு தை தான் அப்படின்னு சொன்னதெல்லாம் திமுக தான். கலைஞர் தான் வந்து அந்த வேலையெல்லாம் பார்க்குறாரு. ஸோ அந்த கலைஞர் அவர்களுடைய வழி வந்ததாக சொல்லப்படக்கூடிய திமுக, திராவிட மாடல், ஸ்டாலின் என்ன பண்ணுறாங்க இன்னைக்கு அப்படின்னு செக் பண்ண அவங்களுடைய ட்வீட்டை பார்த்தேன். எம் கே ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் போட்டிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு போய் செக் பண்ணி பார்க்கும்போது அவர் சொல்றாரு, புதுப்பானையில் புத்தரிசி பொங்கலென பொங்கிட இனித்திடும் செங்கரும்பை சுவைத்து செங்கதிரோனை போற்றிடும் தமிழர் திருநாளில் தமிழர் வாழ்வு செழித்திட வாழ்த்துகிறேன். தமிழர் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பொங்கிடும் இந்த மகிழ்ச்சி Pongal Dravida model two point ஓவில் பன்மடங்காகும், வெல் வெல்வோம் ஒன்றாக அப்படின்றத போட்டிருக்காரு. அதாவது தமிழ் புத்தாண்டு அப்படின்ற வார்த்தையே இதில் இல்லை. இவங்க தான் சொன்னாங்க, அதாவது பாரதிதாசனுடைய அந்த வரியெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. அது பாரதிதாசன் எழுதினாரா எழுதலையா அப்படின்ற ஒரு இதுவும் இருக்குது, ரைட்டுங்களா? இவங்க அதை கொண்டு வருவாங்க. நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரையில் உனக்கு புத்தாண்டு, தை தான் உனக்கு புத்தாண்டு அப்படின்னு பாரதிதாசன் எழுதினாரு, அதனால் வந்து நமக்கு தை தான் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டுது. அதுக்கு ப்ராப்பராக அறிவிப்பு, அதுக்கு லீவு அப்படிலாம் சொன்னதே வந்து திமுக தான். ஆனால் இப்பொழுது திமுக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டு அப்படின்ற வார்த்தையே அவங்க வாயிலேருந்து வரல. இதுதான் வந்து தமிழர்களை குழப்புற வேலை. ஒன்று நீ அந்த பக்கம் நில்லு, இல்லையா இந்த பக்கம் நில்லு. அப்புறம் சீமான் சொல்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டியது இருக்கும். எதுக்கு ரெண்டாங்கட்டா நின்றுக்கிட்டு தமிழர்களையும் குழப்பிக்கிட்டு நீங்களும் குழம்பிக்கிட்டு, நீங்கள் குழம்புல, நீங்கள் வந்து அதில் அரசியல் ஆதாயம் தான் அடைகிறீங்க. எதுக்கு தேவையில்லாமல் இப்படி தமிழர்களை போட்டு குழப்பிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அவங்க சித்திரையில் கொண்டாடி இருக்காங்க, சரி கொண்டாட்டம்னு விட்டுட்டு போக வேண்டியதானே. இல்லை நான் தைக்கு மாத்துறேன், சரி அதுலையாச்சும் உறுதிப்பாடாக இருந்தீங்களா? இதோ பாருங்க, அதுலேயும் இல்லை. தமிழ் புத்தாண்டு அப்படின்ற வார்த்தையே ஸ்டாலின் அவர்களுடைய பொங்கல் தின வாழ்த்து செய்தியில் இல்லை. ரைட். துணை முதல்வர் இருக்கார்ல, இவராச்சு கொஞ்சம் சித்தாந்தம் சார்ந்து செயல்பட மாட்டார் எம் கே ஸ்டாலின் அவர்கள். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சித்தாந்தம் ரொம்ப முக்கியம். அதனால் அவருடைய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகெங்கும் வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். சாதி மதம் கடந்து உழைப்பை, உழவர்களை, இயற்கையை கொண்டாடும் தைப்பொங்கல் நாளில் மகிழ்ச்சி மென்மேலும் பெருகட்டும். தமிழ்நாட்டை சூழ வரும் ஆதிக்க மேகங்கள் உதய சூரியனின் ஒளியால் விலகட்டும். தமிழ்நாட்டின் வளர்ச்சியை அடுத்த கட்டம் நோக்கி அழைத்து செல்ல Dravida model two point O மலர தமிழர் திருநாளில் உறுதியேற்போம். ரைட், அதெல்லாம் இருக்கட்டும். இதுலையாச்சு நம்மளுடைய டெபுட்டி சிஎம் ஆச்சு தமிழ் புத்தாண்டு அப்படின்னு பதிவிட்டிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் பதிவிடலை. பார்த்தீங்களா? இதுதான் இவங்களுடைய கொள்கை பிடிப்பு, ஒரு கருத்தில் வந்து உறுதிப்பாடோடு இருக்கிறதுன்றதுல அதெல்லாம் வந்து இவங்ககிட்ட தான் கற்றுக்கணும். ரைட். சிஎம்ஓ டெபுட்டி சிஎம்ஓ இதை தமிழ் புத்தாண்டுன்னு சொல்ல, தை ஒன்று தமிழ் புத்தாண்டுன்னு சொல்ல, தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. அதே கட்சியில் இருக்கக்கூடிய இன்னொரு தலைமை, அடுத்த தலைமைன்னு கூட சொல்கிறாங்க, சரி அது நம்ம அடுத்த இதில் விவாதிப்போம். கனிமொழி அவர்கள் அவங்க என்ன பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே திராவிட மாடல் வழியில் வரக்கூடியவங்க எம்பி கலைஞர் அவங்களுடைய வாரிசு, அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நம் உயிரில் இரண்டர கலந்து உணர்வில் நீக்கமர நிறைந்திருக்கும் தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்னாலும் ஒளி வீசும் உதய சூரியனாக ஓயாது உழைத்திடுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் எனது இனிய தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு பொங்கல் திருநாள் வந்து தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்கிறது இருக்கட்டும் கனிமொழி அவர்களே, இதை வந்து உங்கள் அண்ணன் ஸ்டாலின் அவர்கிட்ட காட்டினீங்களா? அவருக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்து சொன்னீங்களா? நீங்கள் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அவருக்கு நினைவுக்கு வந்திருக்கும், மறந்திருந்தாலும் நினைவுக்கு வந்திருக்கும். அவர் வந்து டக்குன்னு ட்விட்டரில் அதை அப்டேட் பண்ணியிருப்பார். ஆனால் தமிழ் புத்தாண்டுன்னு அவருக்கு தெரியாமல் போச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்கள் வாழ்த்து சொல்கிறீங்க தமிழர்களுக்கு. ஆனால் அவருக்கு வந்து இது தமிழ் புத்தாண்டா இல்லை என்ன இது அப்படின்றது தெரியலையா, இல்லை மறந்துட்டாரா, இல்லை வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டாரா தெரியல. ஓகேங்களா? ஒரு கட்சிக்குள்ளே இப்படி அண்ணனுக்கு தெரியாது, தங்கைக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து ஒரு கருத்தியல் இது பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆ ராசா அவர்கள், அவர் ஒரு படி மேலே போயிட்டார். அதை தாண்டி ஒரு படி மேலே போயிட்டார். பொங்கல் தமிழ் தேசிய திருவிழா அப்படின்ற தலைப்பில் ஒரு அறிக்கையை வேற வெளியிட்டார் அவர். இங்கே தான் தமிழ் தேசிய திருவிழான்னு போட்டிருக்காரு. ஆனால் உள்ள பூரா வந்து பெரியார் தான் இந்த பொங்கல் திருவிழாவை தமிழர் திருவிழாவாக கொண்டாட சொன்னார், அவர் தான் அறிவிச்சார் அப்படின்ற மாதிரிலாம் அவர் அந்த அறிக்கையில் கோட் பண்ணுறாரு. ஆனால் டைட்டில் பாருங்க, பொங்கல் தமிழ் தேசிய திருவிழா அப்படின்றத போட்டிருக்காரு. எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஆ ராசா அவர்கள் இந்த பதிவை போட்டிருக்காரு அப்படின்னு பல கருத்துக்கள் இருக்கு. ஏன் அந்த பல கருத்துக்கள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்பாக பொங்கலுக்கு முன்பாக வந்து எம் கே ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், இந்த பொங்கல் வந்து திராவிட பொங்கல், இந்த பொங்கல் நம்ம நல்லா கொண்டாடுவோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் முன்னாடி வந்து சொல்லியிருந்தார். இந்த ஆண்டு தொடங்கும் பொழுது இவங்களுடைய தலைவர், அதாவது ஆ ராசா அவங்களுடைய தலைவர் வந்து திராவிட பொங்கல் அப்படின்றார் இந்த பொங்கலை. ஐயா ஆ ராசா அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவருடைய பாதையிலேருந்து மறுதளிச்சு இது தமிழ் தேசிய திருவிழா இந்த பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வேற ஒரு ரூட்ல வந்து போறாரு. ஸோ தலைவனுக்கே பதிலடி கொடுத்த தானே தலைவன் டூ ஜி ராஜா அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? எம் கே ஸ்டாலின் அவர்கள் ஒன்று சொல்றாரு, திராவிட பொங்கல்ன்றாரு, அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, இது தமிழ் தேசிய திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஆ ராசா அவர்கள் பதிவு பண்ணுறாரு. ஸோ அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பதிவுகள் வந்துக்கிட்டு இருக்கு. தானே தலைவன் எவ்வளோ தைரியம் பார்த்தீங்களா? தலைவன் டூ ஜிலாம் ஜெயிச்சுட்டு வந்தார்ல, கேஸு இருக்கு, பெண்டிங்கில் இருக்குது, ரைட்டு. ஆனால் ஒரு வெற்றி இருக்குல்ல, டூ ஜியில் ஜெயிச்சுட்டு வந்தார்ல. ஸோ அந்த தைரியத்தை இங்கேயும் அவர் வெளிப்படுத்துகிறாரு. தமிழ் தேசிய திருவிழா அப்படின்னு ஒன்று போடுறாரு. இதற்கு பெரிய வாழ்த்துக்கள், நன்றிகள். ஏன்னா அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு, திமுக இருந்துக்கிட்டு எம் கே ஸ்டாலின் திராவிட பொங்கல்னு சொன்ன பிறகும் தமிழ் தேசிய திருவிழா பொங்கல் அப்படின்னு போடக்கூடிய ஒரு தைரியம் ஆராசா அவர்களுக்கு இருக்குது. அந்த வகையில் ஆராசா அவர்களுக்கு நன்றிகள். ஆனாலுமே பாருங்க, முரண்பாடுக்கு பாருங்க. ஒருத்தர் என்ன சொல்றாரு, தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க, தமிழ் புத்தாண்டு. இவர் என்ன சொல்றாரு, தமிழ் தேசிய திருவிழா பொங்கல் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாரு. ஸோ இப்படி வந்து அந்த கட்சிக்குள்ளேயே ஒரே சித்தாந்தம் பேசக்கூடிய ஆட்களுக்குள்ளேயே திராவிட மாடலுக்குள்ளேயே இவ்வளோ கருத்து வேறுபாடுகள், தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் குறித்து இவ்வளோ கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டு இருக்கு. என்னைக்கு தான் தீரப்போகுதுன்னு தெரில. தமிழர் புத்தாண்டு என்னைக்கு, தை ஒன்றா சித்திரை ஒன்றா என்ன தான் ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி இது என்னைக்கு தீரப்போகுது, யார் வந்து தீர்த்து வைக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் விரைவாக இந்த திராவிட புரட்டுக்கள், போலிகள், கட்டுக்கதைகள் வந்து ஒழியணும். இந்த போகியில் கொளுத்துவீங்கல்ல, அந்த மாதிரி தூக்கி போட்டு அந்த கருத்தியலை வந்து கொளுத்த வேண்டிய அவசியமானது இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த பொங்கல் இருந்தாச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துக்கிட்டு இருக்குன்னு ரெண்டு மாதத்தில் வந்துக்கிட்டு இருக்கு ஒரு வேலை. ஸோ பார்ப்போம், எல்லாம் மாறுதா, காட்சிகள் ஆட்சிகள் எல்லாம் மாறுதா, என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த பொங்கல் எல்லாருக்கும் இனிய பொங்கலாக இருக்கட்டும். இந்த திராவிடம் அப்படின்ற ஒரு விஷயம் தமிழர்களை குழப்பக்கூடிய, தமிழருடைய வரலாற்றை திரிக்கக்கூடிய, தமிழ் அப்படின்ற ஒரு விஷயத்தை சிதைக்கக்கூடிய இந்த திராவிடம் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த பொங்கலில் தீயிட்டு கொளுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது தீயிட்டு கொளுத்துனா ரோட்டில் போய் கொளுத்து அப்படி அப்படி கிடையாது. அந்த கருத்தியலை வந்து கருத்தியலாக எதிர்கொண்டு சாய்க்க வேண்டியது அவசியம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள் எவ்வளோ முரண்பாடான ஒரு சித்தாந்தமாக அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு எது தமிழ் புத்தாண்டு அப்படின்றதையும் கமெண்டில் பதிவு பண்ணிவிடுங்க. நன்றி.